வணக்கம்மா. நாங்கள் வந்து Lights ON YouTube சேனல்லேருந்து வர்றோம்.
ம்
நீங்கள் பாடுறதை நான் கேட்டேன்.
ம்
நீங்கள் இந்த மருந்தீஸ்வரர் கோயிலில் வந்து இப்போ நீங்கள் பாடிட்டு இருந்தீங்கள்ல, அதை நான் கேட்டேன்.
ஆ ம்
ரொம்ப இனிமையாக இருந்தது. எப்படிம்மா தொடர்ந்து நீங்கள் கோயிலில் வந்து பாடிட்டே இருக்கீங்களா?
பாடுவோம். திருவாசகத்தை ப திருவாசகம் முற்றோதல் பண்ணுவோம்.
ம்
மற்ற நேரத்தில் சுவாமியை பார்த்து பாடுவேன்.
ம் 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 இது எப்படி நீங்கள் வந்து இப்போ பண்ணிட்டு எத்தனை வருஷமாக நீங்கள் பாடல் பாடுறீங்க கோயிலில் வந்து?
கோயிலில் வந்து பாடுறது ஒரு இருபது வருஷமாக பாடுறோம்.
ம் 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 அப்படிங்களா?
அது திருவாரூரில் தான் இருந்தோம். ம் முப்பத்தி முப்பத்தைந்து ஆண்டுகள் திருவாரூர்லேயே இருந்தோம், வாழ்ந்தோம்.
ஓ ஓ ஓ ஓ
சன்ன தெருவிலேயே குடியிருந்தோம்.
ஓ
பாட்டுகள் வந்து காதில் விழுவும், கேட்போம்.
ஓ ஓ ஓ
அப்போ இங்கே வந்தபோது திருவாரூர் தியாகராஜரை பிரிஞ்சு வந்துட்டோமே அப்படிங்கிற வருத்தத்தில் தேவாரத்தை பார்க்கும்பொழுது அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருவாரூர் தியாகராஜர் பிரிஞ்சு திருவொற்றியூரில் இருந்து இந்த பாட்டு நான் பாட போகிறது பாடியிருக்கார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ நீங்கள் அந்த பாட்டு பாடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ம் ஆ திருச்சிற்றம்பலம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் தியாகராஜரை பிரிஞ்சிருந்த வருத்தத்திலே திருவொற்றியூரிலிருந்து பாடும் ஒரு தேவார பாடல்.
அது எங்கள் நேயர்களுக்காக நீங்கள் பாடணும்னு நான் விருப்பப்படுறீங்க இல்லையா? ஆ, பாடுங்கம்மா.
திருச்சிற்றம்பலம். பக்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவிய பொத்தின நோய் அது இதன் பொருளறிந்தேன் போய் தொழுவேன். முத்தினமா மனிதன்னை வைரத்தை மூர்க்கனில் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னோரூர் இறைவனையே. ஐவனமாம் பகழியுடை அடல் மதனன் பொடியாக செவ்வனமாம் திருநயனோ விழி செய்த சிவமூர்த்தி மையனவு கண்டத்தை வளர்சடையன் ஆரமுதை எவ்வண்ணம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. சங்களக்கும் தடங்கடல்வாய் விடஞ்சுட வந்து அமரதொழ அங்கல கண் தீர்த்து விட உண்டுகந்த அம்மானை எங்களுக்கும் உடற்பிறந்த அறிவிலியேன் செறிவின்றி எங்குலக்க பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. இங்கனம் வந்து இடர் பிறவி பிறந்த அயராமே அங்கனம் வந்து எனையாண்ட அருமருந்தன் ஆரமுத வெண்கணல் மாமேனியனை மால் மருவும் கையானை எங்கனம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. செப்பரிய அயினொடுமால் சிந்தித்தோம் தெளிவறிய அப்பரிய திருவினையை அறியாத அறிவிலிய எப்பரிசு பிரிந்திருக்க என் ஆரூர் இறைவனையே. வண்ணாகோ நான் வரவில் அங்கிகனை அறிவகழியும் தன்னாகோ உரவாங்கி புறமெருத்த தன்மையனை முன்னாக நினையாத மூர்க்கனை ஆக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. வன்சயமாய் அடியான்மே வருங்கூற்றின் உறங்கிழிய முன்சயமார் பாதத்தால் முனிந்து கொண்ட மூர்த்திதனை மின் செய்யும் வார்சடையான விடையானை அணைவின்றி என் செயனான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. முன்னறிவானவர் கூடி தொழுதேத்தும் முழு முதலே அன்னறியே அமரு தொழும் நாயகனை அடியார்கள் சென்னறிய தேவர்குல கொழுந்தை மறந்து என்னறிவான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. கற்றுளவான் கனியாய கருத்தார உற்றுளனாம் ஒருவனை முன் இருவர் நினைந்து இனிதேத்த பெற்றுளனார் பெருமையினை பெரிதடியேன் கையகன்றிற்று எற்றுளனாய் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. ஏழு செய்யா இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமா யான் செய்யும் துருசுகளுக்குடனாகி மாழை ஓன்கான் பறவையை தந்தாண்டான் மதியில்லா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. வங்கமளி கடலஞ்சை வானவர்கள் தாவுய நுங்கி அவர்களுக்கு அமுதளித்த நொய்யேனே பொறுப்படுத்து சங்கிலியோடு என்னை புணர்ந்த தத்துவனையே சழக்கன எங்குலக்க பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. பேரூரும் மதகரியின் உரியானை பெரியவரும் சீரூரும் திருவாரூர் சீரூரும் திருவாரூர் சிவனடியே திறவிரும்ப ஆரூரன் அடிதொண்டன் அடியான் சொல் அகலிடத்தார் ஊரூரும் இவை வல்லார் உலகத்தவர்க்கு மேலாரே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டை பாடினவங்க உலக மக்களுக்கு அனைத்துக்கும் மேலானவர் அப்படின்னு சுவாமி பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ. ஓ
அதில்
ஓ ஓ ரொம்ப ரொம்ப நல்லா பாடினீங்கம்மா. நீங்கள் வந்து பாடல் ஏதாவது முறையாக கற்றுக்கிட்டீங்களா?
முறை எதுவுமே கற்றுக்கல.
ஓ
சிவபெருமானை இணைந்து, அதாவது உணர்வோடு பாடுறது தான் இது.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்து பண்ணு இசை எதுவும் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ
ஆனால் அந்த சுவாமியை உணர்ந்து அவர் பிரிஞ்சு வந்துட்டோமேங்கிற ஒரு வருத்தம் அவரை எப்போதும் நினைவில்.
ஆ ஓ ஆ
அவர் அப்படி பிரிஞ்சு வந்ததுக்கு நீ பிரிஞ்சாதேங்கிற இந்த மருந்தீஸ்வரர் கோயிலில் தியாகராஜர் குடிகொண்டு இருக்கார்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இங்கேயே வந்து அருள் இருக்க ஒரு சுவாமி சூழ்நிலை அடைச்சி கொடுத்துருக்காரு, அமைச்சு கொடுத்தாரு பாருங்க எனக்கு.
ஓ நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமா. அதாவது உங்களுடைய இனிமையான குரலால் வந்து Lights On YouTube channel நேயர்களை வந்து ரொம்ப நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்தியிருக்கீங்க. So lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து என்னோடய நன்றியை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேம்மா.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றிம்மா, நன்றி நன்றி.